அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என்று அதிரடியாக அறிவிப்பு வெளியிட்ட தமிழக வெற்றிக்கழகம். தமிழக வெற்றிக்கழகம் அதிமுகவுடன் கூட்டணி அமைக்கும் என்ற செய்தி கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மறுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட விஜய் திட்டமிட்டுள்ளதாகவும் மக்கள் ஆதரவுடன் ஆட்சி அமைப்பதே கட்சியின் நோக்கம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது தமிழகத்தில் திமுக அதிமுக என இரண்டு கட்சிகள் மட்டும் கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக ஆட்சி அமைத்து வரும் நிலையில் இந்த கட்சிகளுக்கு போட்டியாக அரசியல் களத்தில் குதித்துள்ளார் நடிகர் விஜய். தமிழக வெற்றிக்கழகம் என்ற கட்சியை தொடங்கியவர் தனது முதல் மாநாட்டை பிரம்மாண்டமாக நடத்தி இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்துள்ளார். எனவே வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தல் இலக்காக கொண்டுள்ள நடிகர் விஜய் எந்த கட்சியோடு கூட்டணி செல்வார் என தற்போதே விவாதிக்க தொடங்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் ஆளுங்கட்சியாக உள்ள திமுகவை வீழ்த்த அதிமுகவுடன் கூட்டணியானது தமிழக வெற்றிக்கழகம் அமைக்கும் என செய்திகள் பரவியது. அந்த வகையில் தமிழக வெற்றிக்கழகம் எண்பது தொகுதிகளில் அதிமுக கூட்டணியில் கேட்க வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் வெளியானது. இந்த நிலையில் இந்த தகவலை தமிழக வெற்றிக்கழகத்தின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் மறுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக வெற்றிக்கழகத்தின் முதல் மாநில மாநாட்டில் கழகத்தின் கொள்கைகள், கொள்கை எதிரி, அரசியல் எதிரி, தேர்தல் நிலைப்பாடு குறித்து தமது உரையில் கழக தலைவர் அவர்கள் தெளிவாக விளக்கமாக எடுத்துரைத்துள்ளார். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மை பலத்துடன் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கான அனைத்து வியூகங்களையும் வகுத்து தேர்தலை சந்திக்க தயாராகி வருகிறது. மக்கள் மத்தியில் தமிழக வெற்றிக் கழகம் அடைந்து வரும் எழுச்சியை மடைமாற்றம் செய்யும் உள்நோக்கத்தோடு அடிப்படை ஆதாரமற்ற தகவல்களை கொண்டு அஇஅதிமுகவுடன் தமிழக வெற்றிக் கழகம் கூட்டணி என்று தொடர்புபடுத்தி பிரதான தமிழ் நாளிதழ் ஒன்று உண்மைக்கு முற்றிலும் புறம்பான தகவல்களை கொண்டு நேற்று தலைப்பு செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த செய்தி முற்றிலும் தவறானது, ஆதாரமோ அடிப்படையோ அற்றது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்கள் வாயிலாக அரசியல் விமர்சகர்கள் என்ற போர்வையில் உள்நோக்கத்தோடு தான் தோன்றித்தனமாக சிலர் தெரிவிக்கும் பொய்யான கருத்துக்களின் அடிப்படையில் தமிழக வெற்றிக் கழகத்தை தொடர்புபடுத்தி பரப்பப்படும் இது போன்ற உண்மைக்கு மாறான பொய் செய்திகளை தமிழக மக்கள் புறக்கணித்து விடுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கழகத் தலைவர் அவர்கள் ஆற்றிய உரையில் தெரிவித்த நிலைப்பாட்டின் அடிப்படையில் பெரும்பான்மை பலத்தோடு நாட்டு மக்களுடைய பேராதரவோடு வெற்று பேராதரவோடு வென்று தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்காக நல்லரசை அமைப்பதே தமிழக வெற்றிக் கழகத்தின் குறிக்கோள். எனவே உண்மைக்கு புறமான கருத்துக்களை செய்திகளாக வெளியிடுவதை ஊடகங்கள் தவிர்க்க வேண்டும் என ஆனந்த் கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.